வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி மீன ராசிக்கான மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. உடன் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்கும். ராசியில் ராகுடைய சேர்க்கை இருக்கும். ஆகையினால மீன ராசிக்காரர்கள் இந்த மாதம் விடாப்பிடியாக இருந்து சில காரியங்களை சாதித்து வருவீங்க. தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு அதிகாரத்தனம் அப்படிங்கிறது உருவாகும். நிறைய விஷயங்களை வந்து உங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கண்டிஷன் என்பது இருக்கும். இருந்தபோதும் பேச்சுவார்த்தைகளை சமாளிக்கக்கூடிய தன்மையும் பெற்று வந்திருப்பீங்க. சிலர் வழக்கத்துக்கு அதிகமாக பேசி வருவதையும் பார்க்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் காரசாரமான விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களை சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு சாதகமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். சிலருக்கு பொருள் வரவுகள் என்பது ஏற்படும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சாதகமான தன்மைகள் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியை காட்டிலும் மாதத்தின் பிற்பகுதியில் வெளி விஷயங்களில் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் போன்ற விஷயங்கள் கிடைப்பதை பார்க்கலாம். இருந்தபோதிலும் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் என்று வரும்பொழுது மீனராசிக்காரங்களுக்கு ஒரு விதமான அலைச்சல்கள், டென்ஷன் போன்ற விஷயங்களும் உடன் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் அனுசரித்து வந்தால் ஆதாயங்களையும் பார்த்து வருவீங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். இருந்தபோதிலும் அலைச்சலும் டென்ஷனும் உடன் இருக்குது. ஆகையினால் ஆன்மீக ரீதியான விஷயங்கள் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், முரண்பாடான சமாச்சாரங்கள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் நிதானம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு தொலைதூர பிரயாணங்களில் சிந்திச்சு செயல்படுங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு கலவையான தன்மைகள் இருக்கும். ஆகையினால் கொஞ்சம் கவனமும் நிதானமும் தேவை. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நிறைய விஷயங்களை செய்து முடிக்க ஆசைப்படுவீங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வரவும் செய்வீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையில் ஒரு கலவையான தன்மைகள் இருக்கும். பெரும்பாலும் சமாளிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து வருவீங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதியை காட்டிலும் மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு சாதகமான தன்மைகளை கொடுத்து வருது. குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். தந்தை வகையில் சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறதும் வந்து போகவே செய்யும். உடன்பிறப்புகள் வகையில் சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடுகளை அதிகரிக்க செய்யும். அவங்க வகையில் ஒரு சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். மூத்த உடன்பிறப்புகள் வகையில் ஒரு சில விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் அவங்க வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் உடன் இருக்கத்தான் செய்யும். பொதுவாகவே உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே ஒரு கலவையான நிலைகளிலே இருக்குது. ஆகையினால் பட்டும்படாமல் செயல்பட்டு வருவது நல்லது.
கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதி காட்டிலும் மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் அனைத்திலுமே ஒரு அளவான அமைப்புகளை செயல்பட்டு வருது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கியங்கள் அனைத்துமே முயற்சியின் அடிப்படையில் நற்பலன்களை பார்த்து வருவீங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் நிதானம் தேவை. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலை இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு கலகலப்பான தன்மைகளை ஏற்படுத்தும். நிறைய மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பழைய நண்பர்கள் உறவினர்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய மாதமாகவும் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. இருந்தபோதிலும் மாதத்தின் முற்பகுதியை காட்டிலும் மாதத்தின் பிற்பகுதியெல்லாம் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். அது போன்ற விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். இடமாற்றங்களில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் விரயங்கள் போன்ற விஷயங்கள் இருக்கவே செய்யும். மாதத்தின் பிற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்களை ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். சமீப காலமாகவே மீனராசிக்காரர்கள் இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு இனம் புரியாத டென்ஷனையும் கோபத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். அது போன்ற விஷயங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு கையாளுறது நல்லது. ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களிலே இந்த தேவையில்லாத அலைச்சல்கள் டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ மீனராசிக்காரங்க இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வந்தீங்கன்னா தான் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் மீனராசிக்காரங்க ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட மற்ற விஷயங்கள் காரியங்கள் அனைத்துமே ஒரு விதமான அலைச்சல்களையும் சோர்வையும் தரக்கூடிய வகையிலேயே அமையும். ஆகையினால வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையில் மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.